السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار الذين اتبعوهم بإحسان بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. صدق الله. ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கு புகழும் புகழ்ச்சியும் உண்டாகும். ஈருலக சர்தார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், மோமினான ஆண்கள், பெண்கள், இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிகழட்டுமாக. கண்ணியம் நிறைந்த நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுடைய புகாரி மஜ்லிஸுடைய இந்த மஜ்லிஸிற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள என் உஸ்தாத் ஹசரத் கிபலா அவர்களுக்கும் ஜாமியாவின் ஜாமியா மஸ்ஜிதின் நிர்வாக பெருமக்களுக்கும் ஜாமியாவின் முத்துக்களை போன்று மின்னக்கூடிய மாணவர்களுக்கும் பயான்களை செவித்தாழ்த்தி கேட்கக்கூடிய தாய்மார்களுக்கும் ஜமாத்தினர்களுக்கும் அனைவர்களுக்கும் என் சலாமை முன்வைத்து என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டது மாத்திரமல்லாமல் இறுதி நபியாக நாயகத்தை ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்து இந்த பூ உலகத்திற்கு அனுப்பினார்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்தை ரப்புல் ஆலமீன் கொடுத்த பிறகு நபியின் மீது மஹப்பத்தோடு இருந்த மக்கள் எல்லாம் எதிரிகளாக மாறினார்கள், துரோகிகளாக மாறினார்கள். குடும்பத்தில் உள்ள சிலர்களும் மாறத்தான் செய்தார்கள். காரணம், நபி அவர்கள் கூறிய அந்த கொள்கை பிடிபடாமல் பலவிதமான பிரச்சனைகள் உண்டானது. இன்று ஓதப்பட்ட ஹதீஸ்கள் போர்க்களத்தை முன்வைத்து ஓதப்பட்டுள்ளது. போர் ஏற்பட்ட அனைத்து போர்களும் தற்காப்பு போராகத்தான் இருந்துள்ளது. தானாக முஸ்லிம்கள் போருக்கு செல்லவில்லை, வந்தவர்களிடத்தில் பின்வாங்காமல் எதிர்கொண்டார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹிஜ்ரத் இருந்தது. இன்றும் நிகழ்காலத்திலும் ஹிஜ்ரத் இருக்கிறது. இடம் மாறுதல், ஊர் மாறுதல், நாடு மாறுதல், இதற்கு ஹிஜ்ரத் என்று சொல்லப்படும். அதே போன்று நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஜிஹாத் இருந்தது, இன்றும் ஜிஹாத் இருக்கிறது. ஜிஹாத் என்றால் தியாகம் செய்தல். ஆனால் நபி அவர்களின் காலத்தில் நடந்த ஹிஜ்ரத்திற்கும் இன்று நடைபெறக்கூடிய ஹிஜ்ரத்திற்கும் மாறுபாடு உண்டு. நபி அவர்களுடைய காலத்தில் நடந்த ஜிஹாதுக்கும் இன்று நடைபெறக்கூடிய ஜிஹாதுக்கும் மாறுபாடு, முரண்பாடு உண்டு. ஒரு வரியில் சொல்வதாக இருந்தால், அந்த சஹாபா பெருமக்கள் ஹிஜ்ரத் செய்ததும் ஜிஹாது செய்ததும் லில்லாவுக்காகவும் ரசூலுக்காகவும் இருந்தது. இன்று நாடை விட்டு நாடு செல்லக்கூடியவர்கள் பொருளாதாரத்திற்காக, குடும்பத்திற்காக, துனியாவிற்காக செல்கின்றார்கள். தங்களின் குடும்பத்திற்காக தியாகங்களும் செய்கின்றார்கள். ஆனால் சஹாபாக்களின் தியாகம் அல்லாஹ்வுக்காக, ரசூலுக்காக இருந்தது. குர்ஆனில் அல்லாஹ் சஹாபாக்களை இரு பிரிவுகளாக கூறுவார். முஹாஜிர்கள், அன்சார்கள் என்று அவர்களுக்கு அடல்மொழியோடு ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கின்றார். மக்கா என்ற சொந்த ஊரை விட்டு மதினாவிற்கு சென்ற சஹாபாக்கள் முஹாஜிர்கள். மதினாவில் வாழ்ந்து வந்த சஹாபாக்களுக்கு அடைக்கலம் தந்த சஹாபாக்கள் அன்சாரிகள் என்று ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களின் உயர்வை, கண்ணியத்தை தெளிவுபடுத்துகின்றார். இன்னும் ஒரு கட்டத்தில் சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான், அல்லதீன தபஊஹு ஃபீ ஸாஅத்தில் உஸ்ரா. அந்த சஹாபா பெருமக்கள் நாயகத்தை பின்பற்றினார்கள். கடுமையான நேரத்திலும் நபி அவர்களை பின்பற்றியவர்கள் சஹாபா. சஹாபாக்கள் ரப்புடைய ரிலாவை எதிர்பார்த்தார்கள். ஜன்னத்தை எதிர்பார்த்தது மாத்திரமல்லாமல் ஜன்னத்திற்கு மேல் ரிலாவை எதிர்பார்த்தார்கள். ஒவ்வொரு அசைவிலும் ரப்புடைய ரிலா இருக்கிறதா என்பதை பார்த்ததின் வெளிப்பாடு பெருமானார் சொன்னார்கள், அஸ்ஸிவாக்கு மத்ஹத்துல் லில் ஃபமி வ மர்லாத்துல் லிர்ரப், மிஸ்வாக் செய்வதும் ரப்பின் பொருத்தத்தை பெற்றுத் தரும் என்று சொன்ன காரணம் சஹாபாக்களின் எதிர்பார்ப்பை நாயகம் பூர்த்தி செய்தார்கள். ரிலா ரப்பி ஃபி ரிலல் வாலிதி, தந்தையின் பொருத்தம் ரப்பின் பொருத்தம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் சஹாபாக்கள் ரப்புடைய ரிலாவை எதிர்பார்த்ததின் வெளிப்பாடு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு ஹதீஸ், முஹாஜிர் மக்கா சஹாபாக்களுக்கு மதீனா சஹாபாக்கள் அடைக்கலம் தந்தார்கள், அரவணைத்தார்கள், அவர்களை சந்தோஷமான முறையில் அரவணைத்துக் கொண்டார்கள். ஒரு நிகழ்வை இன்று ஓதப்பட்ட ஹதீஸ் பதிவு செய்துள்ளது. மதீனாவை சார்ந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு சஹாபி, நாயகத்திற்கு மிகவும் உற்ற தோழராக இருந்தவர் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய சஹாபி, குடும்பத்தாரும் உயர்ந்த நிலையில் பார்க்கப்பட்டவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. அதே போன்று மக்காவை சார்ந்த உமையா பின் ஹலப், இவன் பெரும் தலைவர்களில் ஒருவனாக பார்க்கப்பட்டார். உமையா பின் ஹலப்புக்கும் சஅத் இப்னு முஆதுக்கும் இணக்கம் ஏற்பட்டது, நட்புறவு இருந்தது. இந்த நட்புறவை ஹதீஸ் பதிவு செய்கின்றது. எந்த அளவிற்கு நட்புறவு இருந்தது என்றால், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிற்கு எப்போது சென்றாலும் உமையா பின் ஹலப்போடு தான் இருப்பார்கள். அதே போன்று உமையா பின் ஹலப் எப்பொழுது மதீனா வழியாக சென்றாலும் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு தங்கிவிட்டு தான் செல்லும் வழமை உமையா பின் ஹலப்புக்கும் இருந்தது. அந்த அளவிற்கு அவர்களின் நட்பு நீண்டதாக இருந்தது. அவர்களின் வரலாற்றை இந்த ஹதீஸ் பதிவு செய்கின்றது. அவர்களுக்கு நடந்த நிகழ்வை இந்த ஹதீஸ் பதிவு செய்கின்றது. ஒரு கட்டத்திலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிற்கு சென்றார்கள். உமையா தன்னுடைய நண்பன் அல்லவா, உமையாவிடம் சொன்னார்கள், உமையாவே, நான் காபத்துல்லாவை தவாஃப் செய்ய வேண்டும், வலம் வர வேண்டும், மக்கள் இல்லாத நேரத்தில் எனக்கு தகவல் சொல்லு, நான் தவாஃப் செய்ய வேண்டும் என்று சொல்லுவோம். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சொல்லை கேட்ட உமையா பின் ஹலப் மதிய நேரத்திற்கு சற்று முன்பாக தன்னுடைய தோழர் சஅத் இப்னு முஆதை அழைத்து செல்கின்றான் உமையா. இருவர்களும் வழியில் செல்லும் பொழுது குறுக்கிட்டான் அபூஜஹல். அபூஜஹலோ எதிரியை மோசமான பார்வை கொண்டு பார்க்கக்கூடிய குணம் உடையவர். அபூஜஹல் குறுக்கிட்டவுடன் உமையாவிடம் கேட்டான், உமையாவே, உம்முடன் வரக்கூடிய இந்த நபர் யார் அப்படின்னு அபூஜஹல் உமையாவிடம் கேட்க, உமையா கூறினார், இவர் சஅத் இப்னு முஆத், இவர் மதீனாவை சார்ந்தவர். அபூஜஹலுக்கு கோபம் உச்சத்தை தொட்டியது. அபூஜஹல் கேட்டான் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், சஅத், நீ மக்காவில் நிம்மதியாக தவாஃப் செய்ய வந்து விட்டாயா? மதீனா வாசிகளாகிய நீங்கள் மதம் மாறியவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுப்பதோடு அவர்களை அரவணைக்கின்றீர்கள், அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றீர்கள். அவ்வாறு இருந்தும் நீ மக்காவில் சந்தோஷமாக எவ்வித பயமும் இல்லாமல் தவாஃப் செய்கின்ற அளவிற்கு உமக்கு தைரியம் வந்துவிட்டதா என்ற பார்வையில் அபூ ஜஹல் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேள்வி எழுப்ப, இறுதியாக அபூ ஜஹல் சொன்ன வார்த்தை வார்த்தை தொடர்ந்து இறுதியாக பதிவு செய்தான். வல்லாஹி லவ்லா அன்னக மஅ அபீ சஃப்வான், இந்த உமையாவுடன் நீ வரவில்லை என்றால் அல்லாஹ் மீது சத்தியம், அல்லாஹ்வை முன்வைத்து அபூ ஜஹல் சொன்ன வார்த்தை எச்சரிக்கை விடுகின்றான். மா ரஜஅத இலா அஹ்லிக சாலிமா, உம்முடைய குடும்பத்தாரிடம் அச்சமற்ற நிலையில், நீ பயந்த நிலையில், மா ரஜஅத இலா அஹ்லிக சாலிமா, நீ கண்டிப்பாக உமது குடும்பத்தாரிடம் பாதுகாப்புடன் திரும்ப முடியாது என்று எச்சரிக்கை விடுத்தான். சஅத் இப்னு முஆத் சாதாரண சஹாபி அல்ல, மதீனாவில் உயர்ந்த பார்வையை பார்க்கப்பட்ட சஹாபி. சஅத் இப்னு முஆதுக்கு பதில் கூற வார்த்தை வெளிவருகின்றது. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ ஜஹல் எந்த தோணியில் பேசினானோ அந்த தோணியை விட, அந்த சப்தத்தை விட உயர்ந்த சப்தத்தில் பதில் கூறினார்கள் அபூ ஜஹலை நோக்கி. அபூ ஜஹலே, என்னை நீ தவாஃப் செய்ய விடவில்லை என்றால், என்னை தவாஃப் செய்வதற்கு நீ தடுத்தால் விளைவு பயங்கரமாக இருக்கும். அபூ ஜஹலுக்கு எச்சரிக்கை விடுத்தார், மதீனா வழியாக நீங்கள் செல்லவே முடியாது, அந்த நிலையை ஏற்படுத்தி விடுவேன், மதீனா வழியா செல்வதை தடுப்பேன் என்றார்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. இதை பார்த்த உமையா சொன்னார், லா தஸ்குத். தன்னுடைய நண்பர் சஅத் இப்னு முஆதிடம் சொன்னார், உமையா, அபுல் ஹிகமுக்கு முன்னால் சத்தத்தை உயர்த்தார்கள். அபூ ஜஹலே அவர்கள் அபுல் ஹிகம் என்று சொல்லும் மடமையுடையவர்கள். நாயகம் தான் அவன் ஹிக்மத்துக்கு தந்தை அல்ல, மடமைத்தனத்திற்கு தந்தை என்று பெயர் சூட்டினார்கள். அபூ ஜஹலுக்கு அபுல் ஹிகம் என்று கூறி அவன் சொன்னான், அபுல் ஹிகமுக்கு முன்னால் உங்களின் சப்தத்தை உயர்த்த வேண்டாம் என்று சஅத் இப்னு முஆதுக்கு உமையா உத்தரவு பிறப்பிக்க, சஅத் இப்னு முஆத் சொன்னார்கள், உமையாவை என்னை விட்டுவிடு, குறுக்கிடாத என்னை விட்டுவிடு. அந்த நேரத்தில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தோழருக்கு சொன்னார்கள், தன்னுடைய தோழன் உமையாவிடம் சொன்னார்கள், உமையாவே, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய வார்த்தையை உன்னிடம் நான் பதிவு செய்கின்றேன், நீ முஸ்லிம்களால் கொல்லப்படுவாய். பத்ர் களத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நபர்களை குறிப்பிட்டு சொன்னார்கள், அதில் உமையாவே உன்னுடைய பெயரும் உண்டு என்று. சஅத் இப்னு முஆத் சொன்னது மாத்திரம்தான் அவனுக்கு பயம் உச்சத்தை தொட்டது. காரணம், நபி அவர்களின் வார்த்தையை உண்மை என்று உணர்ந்தவன் உமையா. உமையா மட்டுமல்ல, அபூ ஜஹல், உத்பா, ஷைபா கூடிய கூடியவர்கள் எல்லாம் நபியின் வார்த்தையை உண்மை என்று நம்பியவர்கள். ஏன்? சாதிக் அமீன் என்ற பெயரை பெற்றவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருப்பினும் இவர்கள் வெளிப்பாடாக எதிர்த்தவர்கள் நபி அவர்கள். இந்த பயத்தின் வெளிப்பாடு என்ன ஆனது தெரியுமா? சஅத் இப்னு முஆத் சொன்ன பிறகு உமையா மக்கா விட்டு வெளியவே போகக்கூடாது அப்படின்னு மனதிற்குள் ஒரு ஒப்பந்தம் எடுத்துக்கொண்டான். பத்ருடைய களம் நெருங்குகின்றது. அபூ ஜஹலுடைய வைராக்கியம் வலுக்கட்டாயம் உமையாவை அழைக்கின்றான் அபூ ஜஹல் பத்ர் களத்தில் செல்வதற்கு. மறுப்பு தெரிவிக்க முடியவில்லை உமையாவிற்கு. உமையா மதீனாவில் ஒரு சிறந்த ஒட்டகையை தேர்வு செய்து, சிறந்த ஒட்டகத்தின் மூலம் நாம் பின்வாங்கி வந்துவிடலாம் என்ற நோக்கத்தில் சிறந்த ஒட்டையை தேர்வு செய்யும் பொழுது உமையாவுடைய மனைவி குறுக்கிட்டு கூறுகின்றார், உமையாவே, உம்முடைய நண்பர் சொன்னது மறந்து விட்டீர்களா? அப்போ உமையா தன்னுடைய மனைவியிடம் சொன்னான், நான் சிறிது நேரம் சென்று திரும்பி வந்து விடுவேன். ஆனால் நடந்த நிகழ்வு என்ன? பத்ர் களத்தில் உமையா கொல்லப்பட்டான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர், உஹது போன்ற களத்தில் எல்லாம் கலந்து கொண்ட அந்த சஹாபி ஹந்தக்கிலும் கலந்து கொண்டார்கள். ஹந்தக் யுத்தத்திலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கையிலே சிறுகாயம் ஏற்பட்டது. அந்த காயம் நாட்கள் செல்ல செல்ல சிறிய காயம் பெரிய காயமாக மாறி அந்த காயத்தின் மூலமே அவர்களுக்கு மரணமும் தொட்டது. கண்ணியமிக்க அன்பர்களே, நாம் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாம் சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்றால், அவர்களின் தியாகம், சஹாபாக்களின் வாழ்வு எவ்வாறு இருந்தது. எதிரியாக இருந்தும் நண்பனாக இருந்தாலும் நபி அவர்கள் எந்த கோட்பாட்டில் இருக்க சொன்னார்களோ அந்த கோட்பாட்டில் இருந்தவர்கள் சஹாபா. சஹாபாக்கள் நபிக்காக எதையும் துணிந்தவர்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயீம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய தோழர்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்கள், அவர்களை பின்பற்றுபவர்கள் நேர்வழி பெறுவீர்கள். சாதாரண வார்த்தை அல்ல. சஹாபாக்களின் வாழ்க்கை அவ்வாறுதான் இருந்தது. உஹது போரிலே நடந்த ஒரு நிகழ்வை நான் பதிவு செய்கின்றேன். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்திடம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நஹரி தூண நஹரிக்கு யா ரசூலல்லாஹ், நபியே முஹம்மதே, நீங்கள் தலையை தூக்கிவிட வேண்டாம், தாழ்த்துங்கள். காரணம், எதிரிகள் அம்புகளை வீசுகின்றார்கள், அந்த அம்பு என்னுடைய நெஞ்சோடு பாயட்டும், நபியே உங்களுடைய தலையை தாழ்த்துங்கள் என்று அபூ தல்ஹா சொன்ன வார்த்தை நம்முடைய உணர்வை மெய்சிலிருக்க வைக்கின்றது. தன்னுடைய உயிரை துணிந்து நின்றார்கள் சஹாபா. யாருக்காக? ரசூலுக்காக, அல்லாஹ்வுக்காக. நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்கிறது? சஹாபாக்களை போற்றுகின்றோம் நாம், சஹாபாக்களின் வாழ்க்கையை படிக்கின்றோம் நாம், சஹாபாக்களின் தியாகங்களை மெய் சிலிர்த்து பேசுகின்றோம், கேட்கின்றோம் நாம். நம்முடைய வாழ்வு எவ்வாறு தீனுக்காக இருக்கிறது என்றால் நாம் பாதுகாக்க வேண்டும். நமக்குள்ளே நாம் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், நாம் செய்யக்கூடிய செயல்களில் ரப்பின் பொருத்தம் இருக்கிறதா என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ரப்பின் பொருத்தம் உள்ள விஷயங்களில் நாம் முன்னோக்கி பயணிக்க வேண்டும். அதை முன்னோக்கி பயணித்தார்கள் சஹாபாக்கள். விரைவில் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சர்டிபிகேட்டையும் கொடுத்தார். ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு. ஆரம்பத்தில் வாசித்த குர்ஆன் வசனம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன் வல் அன்சார். முஹாஜிர் சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள், வல்லதீன தபஊ பிஇஹ்சான், நல்ல விஷயங்களில் அந்த சஹாபாக்களை பின்பற்றக்கூடிய இவர்கள் யாரெல்லாம் சஹாபா பெருமக்களை பின்பற்றி வாழ்கின்றார்களோ இவர்களும் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அப்ப சஹாபாக்களை பின்பற்றுவதன் மூலம் ரப்பின் பொருத்தம் கிடைக்கும். இன்று நம்மில் சிலர்கள் சஹாபாக்களின் செயல்களை குறுக்கிட்டு விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் வளர்ந்து வருகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஹிதாயத்தை தர வேண்டும். சஹாபாக்களை சாதாரணமாக பார்வையோடு பார்க்கின்றார். சஹாபாக்களை நபி அவர்கள் அவ்வாறு வளர்த்தெடுக்கவில்லை. சஹாபாக்கள் நபிக்காக வார்த்தையை முழுக்க முழுக்க சொன்ன வார்த்தை கிதாபுகளில் அதிகமான இடத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிதாக்க அபி உண்மையாக சொல்லலாம், என்னுடைய தாயா இருக்கட்டும் தந்தையா இருக்கட்டும் உங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம்.
எவ்வளவு பெரிய வார்த்தை! கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஈமானியத்தான ரூஹானியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. சஹாபாக்களை நாம் போற்றுவதோடு சஹாபாக்கள் வாழ்ந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்வில் அமைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான மஹப்பத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது தான் ரப்பின் மீது உண்மையான ஹௌஃப் நமக்கு ஏற்படும். நபியின் மீது முஹப்பத் இல்லை என்றால், சஹாபாக்கள் மீது நமக்கு இத்திபா இல்லை என்றால், முஹப்பத் இல்லை என்றால் அல்லாஹ்வின் தொடர்பு இல்லாமல் போய்விடும். குர்ஆன் வசனம் பதிவு செய்கின்றது. குல் நபியை மக்களுக்கு சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால், ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹ், என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பார். இந்த குர்ஆன் வசனம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இத்திபா ரசூல் இல்லை என்றால் ரப்பின் முஹப்பத் கிடைக்காது. ரப்புக்கும் நமக்கும் சந்திப்பை ஏற்படுத்தியவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாயகத்தை கனவில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களின் ஷஃபாஅத்தை, ஹவுலுல் கௌதுடைய நீர் தடாகத்தை பெறக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தையும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. ரப்புல் ஆலமீன் இந்த மஜ்லிஸை கியாமத் வரைக்கும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு உதவி செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.